ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் ஒன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். புற உடலை சுத்தமாக்குவதற்கு சோப்பு எப்படி அவசியமோ அதுபோல அகமனதை சுத்தப்படுத்த ஜபம், தியானம், ஸ்மரணம் ஆகியவை தேவை. உடலை வலுவாக வைத்துக்கொள்ள உணவும் நீரும் தேவைப்படுவது போல மனதை வலுப்படுத்த இறைச்சிந்தனையும் ஆத்ம தியானமும் தேவை. இந்த உணவும் நீரும் இல்லை என்றால் மனம் அங்கும் இங்கும் அலைபாயும். நீரின் மேற்பரப்பில் அலைகள் ஆர்ப்பரித்து கொண்டிருக்கும் வரை அடித்தளத்தை காண முடியாது. ஆசை அலைகள் மனதின் நீரை கலக்கி கொண்டிருக்கும் வரை அடித்தளமான ஆத்மாவை ஒருவர் எவ்வாறு பார்க்க முடியும்? தடுமாற்றம்தான் அலைகளை உண்டாக்குகிறது. மேலும் உணவு மற்றும் நீரின் பற்றாக்குறையாலும் ஏற்படுகிறது. எனவே இறை சிந்தனையின் மூலம் மனதை தூய்மைப்படுத்துங்கள். அதற்கு ஆத்ம தியானம் எனும் உணவை ஊட்டுங்கள். தியானமும் ஆன்மீக சாதனையும் தான் மனதின் ஆழத்தை தூய்மைப்படுத்தி அதற்கு வலுவூட்ட முடியும். தூய்மையும் வலிமையும் இல்லை என்றால் ஆத்ம தரிசனம் தூரமாகி விடுகிறது. சாந்தியும் பறந்தோடி விடுகிறது. தியான வாகினி அத்தியாயம் ஐந்து. அறியாமையின் கவர்ச்சிகள் மற்றும் கோட்பாடுகளை மனதிலிருந்து நீக்கி தூய்மைப்படுத்துங்கள். இறைவன் அதில் பிரதிபலிப்பதற்கு ஏற்ப அதை தூசியற்றதாக ஆக்குங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.